வரணும்ல வரணும்ல, வாங்க.
அப்படியா? என்ன வரணும் இல்ல, ஆளு நல்லா இருக்க, ஆனா வாய் சரியில்லை உனக்கு.
சரி
இருக்கட்டும். பாப்பா நல்லா பண்ணுச்சு.
வாங்க.
அப்புறம் நல்லா இருக்க.
அப்புறம் நல்லா இருக்கீங்களா? அதான் அறிவு இருக்கான்னு கேக்குறேன்.
என்ன
என்ன அறிவு சூடு சூடு வெக்கம் என்னன்ற என்ன என்ன பண்ணுவேன்ற?
ஏ ஓ சவுடாலாம் வேற வச்சுக்க, நாங்க பாதுகாப்போட நிற்போம்.
எப்பா நீ பாதுகாப்போட இரு, ஹெல்மெட் போட்டு வந்து நில்லு.
இங்க யாரு அனிதா?
என்ன பேர சொல்ற?
ஏ பேரு சொல்ற பேர் வச்சிருக்காங்க.
பேர சொல்றது என்ன பெரிய அப்புறம் என்ன பேர சொல்ற?
நீ என்ன பெரிய மம்மா கொடுக்கு?
ஏன் மம்மா குடுக்க மரியாதை முக்கியம்.
ஏ அத்து போட்டு ஆண்டியா தெரிய போற.
நீ சரியான ஆம்பளை, நீ பேசி பாரு.
பொம்பளை வாய பொத்துக்கிட்டு இல்ல பாருங்க.
ஆம்பளை எவ்வளவு அடக்கம் பாக்குற, நானும் பாக்குறா பாரு.
யாரு?
நீதான்.
எல்லா பெண்கள் தான் அமைதியா உட்காந்துருக்காங்க.
அப்புறம் என்ன
நீ என்ன ஓலை பையனை ஒடுக்கிறத மாதிரி லொடன்னு பேசிக்கிட்டு இருக்க?
ஓலை போன ஓலை குடிச்சுக்க போன எப்படி போயிட்டு போயிட்டு அதே மாதிரி அடியாடுவான்.
அனிதா, பெண்களுக்கு வாய் அடக்கம் ரொம்ப முக்கியம்.
என்னது ஆண்களுக்கு தங்கராசி கையடக்கம் ரொம்ப முக்கியம். அழகரு அடக்கம் அம்மன் உயிக்கும்.
அடக்கமா தான் இருக்குது. அடங்காம உன் அன்றார கிழிக்கும்.
அன்றா நீங்க போட்டு வந்திருக்கீங்க முத, அதுதான் எல்லாத்துக்கும் உண்டு.
நாங்க அதை போடுற வழக்கமே கிடையாது. நாங்க உளுத்து போட்டு திருடாது.
நாங்க ஊத்துப்படுத்திக்க மாட்டோம்.
நீ என்ன ஆளு மம்மா கொடுக்கா வேற நீ புரிஞ்சு பொண்ணம்மாவா?
நீ பெரிய அம்மா கொடுக்குறீங்க, நீ புரிய பொண்ணா பேருனா
உன்னையெல்லாம்
பாத்துக்க.
குத்துன.
என்ன புள்ள பூண்டியா கிடக்குது, ஆட்டி முடிஞ்சுப்பா போலப்பா.
ஆமா ஆமா, தெரிஞ்சா சரி. இங்க வா. பெண் என்றா அடக்க உலகம் இருக்கு பாத்துக்க.
ஆண்டுதான் முதல்ல அடக்க நீ பேசு.
ஒரு
ஆமா
ரெண்டுமே ஆகும்பா. ஒரு பெண்மகள் இவ்வளவு தூரத்துக்கு பேசிக்கிருக்கிய, உனக்கு எவ்வளவு ரப்பு இருக்கு.
என்னால முடியுது நான் பேசுறேன், என்ன செய்ய முடியுன்ற?
உன்னையெல்லாம் 10 நிமிஷம் உத்து பார்த்தாலும் ஒண்ணுக்கு போயிடுற கூட உள்ள ஓட்டு ஓடிய போயிடலாம்.
என்னன்னாவது 10 நிமிஷம் உங்கன்னா ஒரு நிமிஷம் பாக்குறதுக்கே விளங்க மாட்டேங்குது. அப்புறம் எப்படியே விளங்கும்?
ஆம்பளை என்னைக்குமே தன்மானத்து சிங்கங்கள்.
பெண்கள் என்னைக்குமே தன்மான சிங்க குட்டிகையா.
விட்டு கொடுத்து போற பழக்கம் ஆம்பளை கிட்ட மட்டும்தான் இருக்கு.
விட்டு கொடுத்து வாழ்வது பெண்கள் மட்டும்தான் இருக்கு.
யார் சொன்னா?
என்னன்ற என்னன்ற என்ன
யார் சொன்னா? நான் ஏய் நல்ல உங்களை கீழே கைய விடாம பேசு.
ஏன் சரியான ஆம்பளை ஏன் பயப்படுற?
யாரு பயப்பட்டா?
ஏன் பயப்படுற?
ஏன் பயப்பட்டேன்னா எனக்கு உசுறு முக்கியமா?
அப்புறம் எங்களுக்கு உயிர் தான் முக்கியம்.
நீ வாட்டுக்கு பிள்ளை ஆக்கிற மாதிரி தான் ஒடிச்சு போட்டு போயிட்டேன்னா
என்ன இனிமேல் நீ புள்ளைய காய்ச்சி நீ மரத்தை வச்சு அதுக்கு தண்ணியை ஊத்தி நீ புலம் தள்ளி விட்டாங்க
அப்படி இல்லைங்க. ஊண்ட இடம் இல்லாம தெரியறான்.
எதுக்கு தம்பி? குலைக்கிற நாய் கடிக்குமா?
அது தப்புங்க பழமொழிய.
நான் கேட்கிற பாரு சொல்லு.
குலைக்கிற நாய் கடிக்குங்க, கடிக்கும்.
எப்படி
குலைக்கிற நாய் கடிக்குமுங்க.
எது எப்படிங்க?
அது உண்மையான பழமொழி தெரியுமா?
என்னது
குலைகிற நாய் தான் கடிக்காது. நம்ம போறது குட்டியை குட்டி ஆட்டு பாத்தீங்களா, அந்த நாய் தான் கடிக்காது.
அது? எப்பா உண்மை பழமொழின்னு சொல்லாத. தமிழ் வார்த்தைகள் உச்சரிப்போட இப்ப யாராவது ஒருத்தர் பேசுவாங்களா?
யாரு பேசுற நிறைய பேர் இருக்காங்க.
அப்புறம் என்ன நீ என்ன ஏன் பழமொழி, நீ என்ன குறை கண்டுபிடிக்காதீங்க?
நீ மொத பொம்பளை பொத்துக்கிட்டு நில்லு. ஊழ காத்து திருப்பி
என்ன
என்னது?
இங்க ஒரு முறைக்கு அக்காண்டு அமைக்கிட்டு இருக்கேன், இல்ல தூக்கி போட்டு அமைக்க போய் பாத்துக்க.
நான் ஒரு முறைக்கு நீ எனக்கு தம்பி மாதிரி இல்லைன்னா உன்னை தூக்கி போட்டு
ஏய் தங்கராசு,
என்னடா
என்ன?
அக்கான்றா அக்கா கவுட்டுக்குள்ள கை விடுது.
நீ மூடுறா, ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டா பாத்த. ஒரு பெண்மகளுக்கு இவ்வளவு தூரத்துக்கு ஆணவம் ஆகக்கூடாது.
ஏ, ஒரு ஆணுக்கு இந்த அளவுக்கு வாய் அடக்க கூடாதியா?
இங்க வருமா, நான் இன்னமும் சொல்றேன், காளியாத்தா மீது சத்தியமா விட்டு கொடுத்து போறவர்கள் ஆண்கள் மட்டுமே.
என்ன நான் இன்னமும் சொல்றேன் தங்கராசு, காளியம்மாங்கிறது என்ன மாதிரி பெண்ணு, அவளும் பெண்ணுதான். அதனால நான் ரொம்ப வாயடக்கி கையடக்கி பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி பேசாதீங்க.
ரொம்ப மரியாதையா பேசுங்க முத.
இன்னைக்கு ஒரு பஸ்ல கூட ஒரு நிறமாச பொம்பளை ஏறிட்டா முதல்ல எந்திரிச்சு இடம் விடுறேன் ஒரு ஆம்பளையா தான் இருக்கேன்.
அதெல்லாம் இப்பெல்லாம் கிடையவே கிடையாது.
யாரு சொன்னா?
இப்பெல்லாம் எந்த பஸ்ல கூக்குறாங்க? நான் பஸ்ல வரையில ஒரு அம்மா குழந்தைய கையில வச்சு நின்றுகிட்டு இருக்குது, மழை பெஞ்சிட்டே இருக்குது.
சரி,
சீட்டுக்கு ஒரு ஆள் தான் உட்கார்ந்தாங்க. ஆம்பளைய ஒரு சீட்டுக்கு ஒரு ஆள் தான் உட்காந்துருந்தாங்க.
சரி,
அந்த அம்மா புள்ளைய வச்சுதான் நிக்கிறேன். ஏன் மாறி உட்காந்து ஏம்மா நீ புள்ளைய வச்சு நிக்கிற, நனைஞ்சிட்டே வந்து உட்கார பண்ணி என்ன சொன்னா சொல்லலையே.
ஏன்
அதெல்லாம் ஆம்பளை வந்து அந்த காலத்துல சொன்னதெல்லாம்.
சரி,
இப்பெல்லாம் ஆளுக்கு ஒரு காவாத்தை போட்டுக்கிட்டு செல்ல நோண்டிக்கிட்டே இருக்காங்கப்பா.
அப்படிலாம் பேசாத.
என்ன நானும் பஸ்ல போறியா?
அன்னைக்கு தான் நானும் ஒரு பஸ்ல வந்தேன். நான் ஒரு பஸ்ல வந்தேன். அது நான் வந்த பஸ் மகளிர் ஃப்ரீ பஸ் தம்பி.
சரி. ஆடாடா.
நான் காசு கொடுத்தானே வர்றேன், ஆம்பளைக்கு காசு தானே.
அம்மா.
உட்காந்து நான் உட்காந்து காசு கொடுத்தாங்க.
Town bus.
என் டவுன் பஸ். அப்ப ரெண்டு பொம்பளைங்க பக்கத்து பஸ் ஸ்டாப்ல ஏறிச்சுங்க.
சரி.
கூட்டமே இல்ல, அல்லாதான் இருந்துச்சு. என்கிட்ட வந்து ஒரு பொம்பளை சொல்லுது, தம்பி கொஞ்சம் மாறி உட்காருங்களேன், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காருவோம் முடிச்சு.
என்ன? ஓஹோ.
ஏக்கா நான் காசு கொடுத்து போறேன், ஏன் நான் உட்காருவேன், உனக்கு என்ன வேற பக்கத்து போய் உட்காந்து கண்டு. அந்த பொம்பளை உடனே ஆக்ஷனை போடுது, இவன் எந்திரிக்க மாட்டான் போல, இவனை வேற மாதிரி கிளம்புவோம்னு முந்தானை எடுத்துச்சு, இப்படி வச்சுச்சு.
என்ன?
ஏப்பா தம்பி, இதே உன் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்தா நீ எந்திரிச்சிருக்க மாட்டையான்னு கேட்டுச்சு. நான் கேட்கிறேன், இதே என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருந்திருந்தா என் பக்கத்துல நம்பி உட்காரு, நீ என்ன மயத்துக்கு முட்டை உட்கார மாட்ட?
நான் எனக்கு தெரியாம தான் கேக்குறேன்.
உன்னை நோண்டா வர நம்பிக்கை இல்ல, நம்பிக்கை சிரிக்கு முதல்ல வேற நீ எல்லாம்
நீ தெரியாம நீ உன் முகரைய பாரு, உன் முகரைய பார்த்தோன்னே தெரிஞ்சிருச்சு. நீ நினைக்கிற தப்பு. ஏ, இதே நான் உட்கார்ந்து இருந்தேனா அழகர் மாதிரி பையன் பக்கத்துல என்ன தம்பி அழகரு பாப்பா இடம் இருந்தா பாரு, இடம் இருந்தா அக்கா வந்து உட்காந்துக்க அப்படின்னு அழகர் கூப்பிடு.
அவன் நோண்டு வானே உள்ள விட்டு.
ஏன் ஜெயராஜ் வந்து தம்பி ஜெயராஜ், நீ விடிய விடிய மிருதங்க உட்காந்துட்டே வாசிக்கிற, உனக்கு ரொம்ப சிரமமா இருக்கும், நீ அக்கா வந்து உட்காந்துக்க.
அவன் எத்தனை இடத்துல அவன் என்ன என்ன எனக்கு தான் தெரியும்.
ஏய், இதெல்லாம் அவங்களோட ரகசியம், எங்க பேசணும் அதை பொம்பளை அந்த மாதிரி நான் இறக்கப்படுவேன்.
அப்படி நீ பேசாத, ஏன் இறங்கி செய்ய, செஞ்சு பாரு, செஞ்சு பாரு.
நீ இறங்கவே செய்ய
ஓஞ்சு குத்துற ஹெல்மெட் காணாம போயிரு பாத்துக்க.
மரியாதை பேச ஆறு தூக்கி நொறுக்கிட்டு போயிருவேன்.
ஆரே அப்பா, மானவட்ட லூசு முண்டை உள்ள டான்ஸ் வருதுங்க.
என்னப்பா
முக்குரோட்ட மூணு பேரும் போட்டாங்க மானவட்டு.
ஆத்துல ஓடுற தண்ணி
இழுவ என்னடா வலுவா இருக்கிறானா?
ஆத்துல ஓடுதான் ஏன்னு கேளுங்க, நனைஞ்சிட்டுனா அது கொப்பரை வளப்படுத்துறேன். ஆத்துல ஓடுதான் தண்ணி. தங்கராஜ் சும்மா இல்லடா.
தம்பி சொல்லி வச்சுக்க, வார்த்தை தடிக்குது, எனக்கு ஒரு வேற மாதிரி துடிக்கும்.
மகா கேவலம்.
ஓகே கம்முடுங்க பாயிண்ட்.
நான் அப்படி அநாகரிகமா பேச மாட்டேன் தம்பி.
செத்துரா செத்துரா.
இருப்ப பாருடா. டேய் அழகரு, ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சேன், ஊரே வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போச்சேன்.
சரி,
இந்த சக்கரத்தை மட்டும் உக்காந்து ஒல வச்சுக்கிட்டு இருந்தான்.
அது என்ன ஓகாந்துச்சு?
எதுக்கு சித்து தங்கராஜ் எதுக்கு உழவாச்சா சித்தப்பா வரையிலா?
போலாம் அவன் இதுல வைடி.
என்ன உன்னை ஒரு ஆளுங்க வேலைக்கு போயிட்டு விடுவ தம்பி.
ஆமா சித்த பாருங்க.
கடையில விற்கிறா சுக்கு எப்படின்னு கேளுங்கப்பா.
இந்த எலும்பு குடும்பத்துக்கு ஆகாதடா.
கடையில விற்கிறா சுக்கு, கடையில விற்கிறா சுக்கு.
எப்படி எப்படி எப்படி
அட போதுப்பா, இதுல வேற எொக்கோ வேறயா? கடையில விற்கிறா சுக்கு.
சரி,
தங்கராசி நீ சும்மா நின்னு என்னைய புடிச்சு ஒரு ஏன்
நான் பண்ண மாட்டேன். ஒருத்திக்கு அறுக்கவே தெரியாத, இந்த அறுக்கவே தெரியாத சக்கரத்தி 50 அருகாமணியை அடுக்கி வச்சுக்கிட்டு நான் அதை புடிச்சு அறுப்பனா இதை புடிச்சு அறுப்பனாண்டாளா.
எப்படி எப்படி எப்படி
உனக்கு ஏன் இந்த வகுத்து
வரட்டு கிழக்காட்டே வாரியா சந்தைக்கு, வரட்டு கிழக்காட்டே வாரியா சந்தைக்கு வரதான் முடியல, நடக்கத்தான் தெரியல, வரதான். ஏய் யார் யா உங்க வந்தது? மானகிட்ட புண்ணா இங்க இருந்து ஏறதுக்கு வர
ஏன் பேசுமா? அந்த மைக்கு நல்லா இருக்காது.
வரட்டி வரட்டி கிழக்காட்டே வாரியா சந்தைக்கு வரத்தான் முடியல, நடக்கத்தான் தெரியல, வரத்தான் முடியல, நடக்கத்தான் தெரியல.
தந்தனத்தா ரோட்டுல தயிர் விற்கிற பொம்பளை,
ஓடுறா பாப்பா,
தந்தனத்தா ரோட்டுல தயிர் விற்கிற பொம்பளை, தயிர் வேணாம் மயிர் வேணாம், சட்டிய தூக்குடி, ஓ சட்டிய தூக்குடி, ஓ சட்டிய தூக்குடி, தூக்கு சித்தப்பு தூக்கு, கரண்ட் கம்பி கடி
பாம்புப்பா தண்ணி.
கூட வாஞ்சிராத கரண்ட் வயரு.
அதான் ஆளை காணோம்னு பார்த்தேன், ஒரு ஆளையும் காணுமே.
நல்ல வேலை பயந்துட்டு. ஆமா, எதை செஞ்சாலும்
பெண்ணு வந்து எவ்வளவு அழகா உட்காந்து நாடகத்தை எவ்வளவு சிரிச்சுக்கிட்டு என்ன இன்னும் கொஞ்சம் நேரத்துல நாடகத்தை நிப்பாட்ட தெரிஞ்சாப்புல.
அப்படி இல்லை மேடம். ஒரு ஆண்மகன் ஏன் குடிக்கிறான் தெரியுமா? வீட்டுக்கு போனா பொண்டாட்டி முகரைய பார்க்க ஒப்பா மட்டும் இங்க குடிக்கிறது ஏன்
அதெல்லாம் நினைக்கிற தப்பு. எவ்வளவு இப்படி நீங்க சொல்லி சொல்லிதான் ஒரு சில பேத்துக்கு பொண்ணே கிடைக்கல.
அப்படி பேசாதீங்க.
தம்பி அழகருக்கும் பொண்ணு கிடைக்கல, சேராஜுக்கும் பொண்ணு கிடைக்கல,
யாரு ஒவ்வொருத்தரும் நாலு நாலு வப்பாட்டி வச்சிருக்காங்க, உனக்கு தெரியுமா?
ராமதாசுக்கும் பொண்ணு, ராமதாசனுக்கு பொண்ணு கிடைக்கல. சரி சரி, மயனுக்காக இந்த அளவுக்கு அறிவா பேசுகிறேன் முத.
மயனுக்கு வேற ஒண்ணும் இல்ல. நீ பெண்ணு பெண்ணுன்னு பெருமையா பேசுறல, உன் பெண் வர்க்கம் தானே, உம்பிட்டு உன் பெண் வர்க்கம் தானே.
அம்மா அம்மா
எங்க உனக்காண்டி யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களா?
பண்ணுவாங்களே.
எங்க யாராவது பண்ண சொல்லு,
ஏய், பெண்ணுக்கு பெண்ணு தாங்க சப்போர்ட் பண்ணுவாங்க.
யாராவது பண்ண சொல்லு.
ஏன் வரட்டு போய் உனக்கு என்ன செய்யற?
எங்க உனக்காண்டி சப்போர்ட் பண்ற பெண்களை குளம் ஓட சொல்லு, உனக்கு ஆள் இருக்குன்னு ஒத்துக்கிறேன்.
நீ எல்லாம் சோறு தின்னவனா தான் உன்கிட்ட பேசலாம். ஏன் வரைக்கும் எனக்கு மட்டும்தான். ஆத்தா ஏதோ
யாரா அது? இந்த குலவை ஓடுறோம்னா வெள்ளி செவ்வாய்க்கு புருஷங்கிட்ட அடி வாங்கி கிடக்க போறீங்க.
அத்தா உண்மையுமே நான் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் கொலை விடுறீங்க. எனக்காக நான் என்னை உங்க பிள்ளையா நினைச்சு எல்லாம் நல்லா சத்தமா போடுங்க பாப்போம்.
என்ன அம்புட்டு முக்காட போட்டுட்டு எந்த சைடு குலவை ஓடுங்க பாப்பான்?
எல்லாம் எந்திரிச்சு போறோம்.
ஏன்னா முக்காட போட்டு குலவை ஓட தெரியாதுன்னா சரி, அவங்க பெண்கள் போட்டாங்கல்ல, நீ பொம்பளை தானே, எங்க நீ குலவை ஓடு.
டேய் ஆமா. ஏய் எனக்கு பதிலா யாரும் போடாதா?
ஏ நீ போடுமா,
ஓ வேற பையன் நீங்க. என்னடா அடிக்க வர?
போடு, நீ பொம்பளை தானே போடு.
எனக்கு பதிலா ஏன் வறுக்க போடல அப்படியா? ஆத்தா இன்னொரு தடவை போடுங்க எனக்காக.
ஏ அவங்க பெண்ணு போட்டாங்க, நல்லா இருக்கு ஏத்தா, நீ பொம்பளை தானே போடு.
ஏய் அந்த பிள்ளை நான் போடுறேன்.
ஏ என்ன நீ போடுறியா?
அந்த பிள்ளைக்கு பதிலா
உனக்கு இன்னமும் அந்த ஆசை இருக்குதாயா?
நான் ஓயப்பி வாங்குறேன்.
போடுமாமா ராமாதம்மா போடுங்க.
அக்கா மக்கா எப்படி போடுறாங்கய்யா? எங்க மாமா போடுங்க.
போட்டு புறந்துருவேன்.
என்னது கூசுது? இங்க வா, அவர் ஓட்டு உனக்கு கூசுது. வாடி லூசு முண்டை வா.
ஏய் நாக்கு பாரு எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னு.
ஜவார் மேடம், இப்போ உனக்கு ஒரு வாய்ப்பு, நீ குலவை கூட போட வேணாம், உனக்கு கடைசி ஒரு சான்ஸ் தரேன்.
எங்க ராமதாஸ் மாமா அவங்க போடுங்க. இங்க அண்ணன் போடுற சத்தம்.
இப்ப போட்டார்ல ராமதாஸ் குலவை, அது ஆம்பளை குலவையா பொம்பளை குலவையா?
ஏய் குலவை போடுறது உனக்கு பெரிய விஷயம். இதுல என்ன ஆம்பளை குலவையா பொம்பளை குலவையா? அது எப்படி?
இருக்கு மேடம். இது வந்து பொம்பளை குலவை. ஏன் நாக்கு ஆடுற விதத்தை கணிக்கிறேன். இப்படி ஆடுறா, இப்படி ஆடுறா, வேணா வேணா வேணா,
ஆமா அப்படின்னா
இது வேணா வேணா, பொம்பளை குலவை. ஆம்பளை குலவை எப்படி தெரியுமா?
எப்படி
மேல திரும்பவே
என்ன டக்குனு முடிச்சுட்ட?
வாமா அப்படித்தான் என் நாக்க என்ன தெரியுமா?
என்னது?
கொய்யால ஊமை குத்தா குத்த வைக்கிற பாத்துக்க.
டேய் ஏப்பா பொம்பளை குலவை போட்டீங்களா?
எனக்கு ஒரு டவுட் அனிதா,
ஒட்டுமுடிய போய் மோது வைக்க.
என்ன
உனக்கு மண்டையில மட்டும்தான் ஒட்டு மசுதான் தெரியும்.
இல்லைங்க.
என்ன பண்றேன்னு தெரியும், ஒழுக்கமா இருந்துக்க.
சொல்லவா சொல்லவா?
I want to marry you.
Okay.
நீ என்ன பண்றேன்னு தெரியும், நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும்.
என்ன என்ன பண்றேன்?
அதுக்காண்டி நான் சும்மா விட்டு போக மாட்டேன். ஒத்த ரூபா கொடுத்தனாலும் நான் உன்கிட்ட வந்து உன் விஷயத்தை ஃபுல்லா தெரிஞ்சுக்கிறேன் சொல்ல வரேன். ஏன் தெரியுமா? அப்படி பேச பிடிக்காது.
ஏன்
இப்ப செஞ்சா செய்வியா? நல்லா செய்வியா? எப்படி செய்வ?
ஏ ஏ வர்க்கத்தை மட்டும் கேட்டீங்களா?
சரி கேட்டுப்பா.
ஓ வர்க்கத்தை நான் கேட்கணும்ல. சரியான நீ ஆம்பளைனா ஓ வர்க்கத்தை பூரா விசில்
தன்மானத்து சிங்கம். நீ கேட்டு பதில் சொல்லணும்னா ஆபரேட்டர் முண்டமா தெரியுமா மனுஷன்?
அவரே முட்டை பாத்தீங்கன்னா எங்க எல்லாத்தையும் விசில் அடிக்க சொல்லியா?
நம்ம சகல என்ன அந்த ஆள் ஓடி சாப்பிடல, நம்மள சொன்னு சொல்லுவாங்க.
ஏ விசில் அடிக்க சொல்லியா?
அப்படியே சரி விடுமா. ஆள் வர்க்கம் என்னைக்கு சொக்க தங்கம் மிஸ் அடிக்குஞ்சு. இப்போ கடைசியா ஒரு வாய்ப்பு. அப்படி பாத்தீங்களா? என் சிங்க குட்டி அடிச்சியா.
என்ன இவ்வளவு ஆம்பளை இருக்கா கடைசியில் ரெண்டு மூணு.
சரி இப்போ உனக்கு இதை கூட விட்டு இதுக்கு மட்டும் உன் வர்க்கம் ஒத்துக்கிறட்டும், நான் பிரச்சனையை முடிச்சிடுறேன்.
ஏ என் வர்க்கம் எதையும் தாங்க நீ என்ன?
இங்க நாடகம் பாக்குற பெண்கள்ல எத்தனை பேரு மாமியாரோட உட்காந்து நாடகம் பாக்குறா? கை தூக்க சொல்லு.
அதான்
மாமியாவோட உட்கார்ந்து நாடகம் பார்க்க முடியாது.
சரி, இதெல்லாம் மாமியார் தான், இவங்கெல்லாம் என் மாமியார் தான்.
மாமியாருக்கு கஞ்சி ஊத்தாது, அது எப்படி ஆகணும்?
அங்க வாரு, அந்த அக்கா தூக்குவோமா வேணாமான்னு யோசிச்சு
தங்கராசு, அந்த எருவட்டு முண்டையை வீட்டுல வச்சிருந்ததே பெருசு.
இவன் வேற அப்படியே சொல்லி தொலைகிறானே வாசனம்.
ஏய், வீட்டுல பாதுகாப்பு விட்டு வந்திருக்கோம்.
அப்படி இல்லை மேடம், நான் என்னைக்குமே பொறுமையின் பொக்கிஷம்.
ஆடு மாடெல்லாம்
அதுக்காக நான் விட்டு கொடுக்க இல்லையா?
பொறுமையை வச்சு நாங்க தாங்க பாப்போம்.
வாங்க மோதி பார்ப்போமுங்க. ஏன்னா எல்லாத்தையும் நேரத்தோட பண்ணணும். பட்டம் தவறுனா நட்டம் விடுவாங்க. காலம் நேரம் ரொம்ப முக்கியம். அடுத்து பொம்பளை சோற போட வேண்டியது இருக்கு. எல்லாத்துக்கும் பாத்திரத்துக்கு வேலை கொடுக்கணும்ல,
என்ன பாக்குறப்பா?
கதாபாத்திரம் சரியா? அதனால நீங்க செய்றீங்கல்ல, இப்ப செய்வதை நீங்க முறையா செய்யறாரு பார்ப்போம்.
அப்படியா?
ஆமா.
என்கிட்ட வந்து இன்னும் வியாபாரம் பொண்ணுக்கு சொல்ல பழம், இது தேரட்டை இனிக்கு பழம், செக்க சவந்த பழம், இது தேரட்டை இனிக்கு பழம், இது என்ன ஒரு மாட்டு பழம், ஆனா மக்கள் பிறந்த பழம், எத்தனையோ பேர்த்த இறந்த பழம் பாத்தியா,
எத்தனை பேர்த்துக்கிட்ட இருந்தப்பெல்லாம் பாத்தியா?
எத்தனையோ பேர்த்த இறந்த பழம் பாத்தியா, என்கிட்ட இருக்குது குவியப்பா பாத்தியா, கைக்கு வணக்கம்மா, குடிச்சு பார்க்க மாட்டோம்மா.
ஏன் வாயில வைக்க மாட்டாமா?
தங்க குஞ்சு, ஒரு பக்கத்து பார்த்தா நீ எனக்கு தம்பி முறை, ஒரு பக்கத்து பார்த்தா நீ எனக்கு மாமா முறை, இல்லைன்னா நான் கொடுத்துட்டு வாரேன்.
என்னங்க? சரி சரி, மொத்தம் என்ன முறை கட்ட முடியும்னு சொல்ல வர்றேன்.
நான் அப்படி சொல்லுவேன்.
நான் ரோசப்பட மாட்டேன். நான் எது எனக்கு தேவையோ நான் அடையிறதுக்கு என்ன லெவலுக்கு வேணாலும் இறங்குவேன்.
வா, நீ நம்ம கம்பெனியா இருக்கியா?
முண்டமா கூட திரியுவேன். பாத்துரு. ஆமா.
எந்த மாதிரி வந்து
ஏ சில்லா சில்லா, ஏ சிலுக்கு சில்லா, நீ பொல்லாதவே மதுரை ஜில்லா. ஏ சில்லா சில்லா, ஏ சிலுக்கு சில்லா, நான் அணைச்சு கட்டி இருக்கினல்லா. ஏ 10 வீரர் தீக்குச்சி, உன் பட்டு மேனி தீண்டுச்சு. 10 வீரர் தீக்குச்சி பட்டு மேனி தீண்டுச்சு. முத்தமத்தா வேர்த்து போச்சு ஏக்கு, என் முந்தானையில் முத்தன் மூச்சு காத்து. ஏ சில்லா சில்லா, சிலுக்கு சில்லா, அணைச்சு கட்டி இருக்கினல்லா.
ஓ ஆஹா, ஓஹோ,
ஏ அப்பா,
ஏ அழகரே, குலுக்கு சீட்டு உனக்கு தாண்டா விழுந்திருக்கு.
என் பேர் எழுதலனே.
ஏன் வா சாப்பிடுற போப்பா, வாய்ப்புன்னா போ.
ஏ என்னோட குலதெய்வம்
மண்டை மேல கொண்டு ஓட்டு, ரவுண்டு கொண்டு அதுல ஓட்டு.
போடா, எதுலப்பா?
மண்டை
மண்டை மேல கொண்ட ஓட்டு, விட்டு கொண்ட மேல ஓட்டு.
மண்டை மேல கொண்டு ஓட்டு, ரவுண்டு கொண்டு அதுல ஓட்டு. கொண்ட மேல மண்டை ஓட்டு, மண்டை மேல கொண்ட ஓட்டு. இதுக்கு தாண்டே, இதுக்குத்தான் நான் ஏய்
வெளியில அப்படி இருந்தாலும் உள்ள காட்டிட்டு கூடாது.
அப்படியா? நான் தெரிஞ்ச அழகிகளா நீங்க எங்க சோட்டி உன்னை கட்டிக்கவா வச்சிக்கவா சொல்லி கொடுங்கடி. கத்தரிப்பு நவக்க போட்ட சின்ன பைகிலி, கத்தரிப்பு நவக்க போட்ட சின்ன பைகிலி, உன்னை கோட்டருக்கு ஊறுகாயா தொட்டுக்க வாடி, கோட்டருக்கு ஊறுகாயா.
ஏன் தங்கராஜு என்னடா இப்படியா இப்படி ஆடுற?
இதுதாண்டா அழகு. மயிர் உடுங்கி ஆட்டம்.
நல்லா முடுங்கடா.
பப்புன்னு நல்லா தான் மயத்தை புடுங்கினாண்டு ஊர்ல பேசணும்டா.
காலையில பேசுவாங்கல்ல. என்ன?
மயிரை ஓவரா பிடிக்கிட்டேன்னா இழப்பு வருது. நீ மூடுப்பா, நீ எங்க ஓவர் எனக்கு தெரியும். நீ வா, சுடுசாம்பலை போட்டு இழுத்து விட்டுரு. தண்ணியை போடுவீங்க தனித்தனியா, Single performance.
ஏய் அப்படி சொல்லுங்க.
Okay.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். கம்புடுத பாயிண்ட பிடிச்சி வச்சுங்க.
இதராவோ இல்ல இதராவோ ஓரமா போங்க சொல்ல வரேன்.
என்னப்போ
நீங்க பதட்டப்படாதீங்க, என்னைக்குமே நான் உறுதியாக தான் இருப்பேன். வேலையை ஆரம்பிப்போம்மா. தண்டானே தாண்டனே தண்ணினா தண்ணினா தன்னை தண்டானா தன்னன்னா தன்னானா நன்னா என்னவோ என்னவோ செவ்வந்தி சேதி என்னக்கா.
என்னமோ என்னமோ செவ்வந்தி பூ சின்னக்கா எசித்தாப்புல ஏந்திரிச்சா சொல்லக்கா முட்டு பல்லக்கா என்னமோ என்னமோ ஆத்துல காத்தடிச்சா அலையோடும்.
இழுத்து போட்டாலே தப்பிக்கு பிடிக்காது. நீ அப்படியே உசாரண உசாரி நீ ஓரமாக உட்காரு. உசாரணா உசாரி நீ ஓரமாக உட்காரு. கலப்பு
அப்படியா? அடி என்ன அடி பந்தாடும் பாப்பா கலே, ஏ முன்னாடி வந்தாடும் ரோசா கலே, ஏ அரேழு நல்லாச்சு கண்ணம்மா, ஏ ஆசை தீரலடி பொன்னம்மா, ஆறேழு நல்லாச்சு ஏ ஆசை தீரலடி பொன்னம்மா, அடி என்ன அடி பந்தாடும் பாப்பா கலே, ஏ.
6 7 நாளாச்சு கண்ணம்மா.
என்ன செடிக்கு திருவியா?
சீ, அது எப்ப போய்? மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க? உள்ளோ ஏங்குது அந்த ஒரு நொடிக்காக புதுக்கோட்டை அனிதா உசுரவாடுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சான், நாளைக்கு செலவு மேல நான் நேச
மச்சான் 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 ஆசா மச்சானே மச்சானே.
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, நாளைக்கு செலவு மேல நான் நேச வச்சேன். நான் முட்டு வச்சு பூ முடிச்சு உறவுக்காக தான்.
பறந்து குத்துதானா மாடு. இப்ப ரொமான்டிக் ஆடுவோமா பாப்பா. அப்பா மாடு என்ன பண்றது? ஆம், கோழி கறி குழம்பு ஆக்கி வச்சு தூம்பு, கோழி கறி குழம்பு எலும்ப விட்டு சோம்பு.
ஆஹா சீச்சி.
ஏய் நல்லா இருக்க. தலவாழ எல போடப்பா, ஏ அனிதாவே ஒண்ணு நான் வாய் போடப்பா. சும்மா நடிக்காதம்மா, உனக்கு பிடிக்காதா?
இல்லை, நீங்க எப்போ அந்த வேலை செய்யறேன்னு சொல்லுங்க, நான் ரெடி பண்ணிட்டு வரேன்.
கோழிக்கறி குழம்பு எலும்பு நல்லா சூம்பு, அந்த உள்ள இருக்கிற சாறு வரும்.
இந்த எலும்பு
மசு மஜ்ஜுன்னு பார்த்தீங்களா? கோழிக்கறி குழம்பு,
கோழிக்கறி குழம்பு,
கோழி விழுந்து கடிச்ச முடியுவேன்.
கோழிக்கறி குழம்பு,
உங்க கவனம் இங்கதான் இருக்கணும், மாறவே கூடாது. இங்க நான் உள்ள இருக்கேன். நீங்க ஆடு மண்டையில எறியணும்.
கோழிக்கறி குழம்பு,
கோழிக்கறி குழம்பு.
கோழிக்கறி குழம்பு. வந்துச்சா? அழகிற பாட்டியே பார்க்கலையா? பிடிச்சிட்டியா? அப்படி இருக்கணும்.
அண்ணா டேய், உன்னை போல உடுத்தால் நான் பார்த்ததே இல்லை.
இங்க வாயே.
நீ அவனும் ஊத்தாங்க, நீ ஊத்தாங்க.
அவன் எனக்கு தம்பி, நான் உனக்கு தம்பி. நீ அக்கான்ற மறந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு
ஓ, அது சில நேரத்துல அப்படிதான் சங்கு சிரிப்பாயிடும்.
அனிதா இங்க வாயே.
என்னங்க?
நான் விளையாட்டுக்கு தான் பேசுறேன். என் நெஞ்ச தொட்டு பாருவே, அது அனிதா அனிதாண்டே சொல்லும்.
ஆமால்ல,
என் நெஞ்சே உன் பேரத்தேன்னு சொல்லுது. கொஞ்சம் கைய கீழே
நான் பயப்பட மாட்டேங்க.
தெரியும்டா. உன்னையும் என்னையும் நாகேந்திரன் போட்டிருக்காருன்னா அவர் பேரை எந்த
நாடகத்துக்கு என்னடா
கவலைப்படாது. வேலையை வேலைன்னு பார்க்கணும்ல.
கண்டிப்பா
உங்களுக்கு அண்டியே என்ன பிடிச்சிருக்கா?
கண்டிப்பாங்க.
ஏன்னா அடுத்து வள்ளி மங்கையர்கள் வரணும். கதைக்கு நாயகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
தங்க குச்சி
பப்புன் டான்ஸ் வந்து சாம்பார்ல வைக்கிற ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிறத தவறுமே தவிர மொத்த சாப்பாட்டையும் நம்ம ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது.
கண்டிப்பா.
இலையில நமக்கு ஒரு ஓரம் முழு முழு சாப்பாடெல்லாம் உள்ள கிடக்குது.
இதை விட நேரத்தோட ஆரம்பிச்சுதான் நான் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதனாலங்க உண்மைக்குமே பண்றதை முறையா பண்ணணும்னு ஊடுமாட செய்வீங்களா?
காதல். ஆமா
செய்வீங்க.
சரி.
உங்களுக்காண்டி இதனுடைய காதை எடுத்து ஓதுரு கொஞ்சம் ஃபுல்லா எடுத்து லைட்டை மட்டும் வச்சுக்கணும். கண்ணு அனிதா, வாழ்க்கையில 1000 பேர் உன்னிடம் வந்தாலும் என்னை நீ மறக்கவே கூடாது.
1000 பேர் என்ன, நீ ஒரு ஆள் மட்டும் வந்தா போதும்.
ஏன்
அதெல்லாம் வேணாப்பா. ஒரு ஆள் வந்தா நான் அதோட வாழ்க்கை வெறுத்துற மாதிரி.
கவலைப்படாத, உனக்காண்டி ஆசை போதும். அதனால எனக்கு காதல் என்ன தெரியுமா? பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்குலே, பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணை பாரு சோக்குலே, நான் தான் உனக்கு மாப்பிள்ளை, இத கேட்டு பாரு ஊரிலே, என்னாட்ட ஒரு ஆண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னாக்க நீ கேட்டுக்க பொய்யேதும் இல்லை, என்னாட்ட ஒரு ஆண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னாக்க நீ கேட்டுக்க பொய்யேதும் இல்லை. பொள்ளாச்சி மலர் ரோட்டிலே ஒரு பொண்ணு பாரு சோக்கிலே. சிம்ரன் போல ஸ்டைலா தான் சின்ன பொண்ணு இருக்கா, சின்ன சைஸ் ஐஸ்வர்யா போல தான் இருக்கா, மன்மதன் போல் மாப்பிள்ளை கொஞ்சம் அழகுடா, துள்ளும் ஸ்டைல பார்த்தாக்க சச்சின் தெண்டுல்கர், பொண்ணு கிட்ட மாப்பிள்ளை தலா போட நேரம் சாத்தி மூர்த்தா ஆகட்டும் பைய வீரம் பாரு, பொண்ணு போல மின்னும் போல புள்ள பிறக்கணும், அட மின்னும் திருப்பு வைரம் போல பிள்ளை இருக்கணும், கருத்த வண்ணம் வெளுத்த உள்ளம் கொடுத்த கையை சிகப்புடா, தவறு செய்யும் மனுஷனுக்கு எங்க அண்ணன் நெருப்புடா. பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணு பாரு சோக்கிலே.
அட நான் தான் உனக்கு மாப்பிள்ளை, இத கேட்டு பாரு ஊரிலே.
போடா.
மாப்பிள்ளே மாப்பிள்ளே மனச போகும் மாப்பிள்ளே,
ஆஹா.
தேதரமான ஆம்பிள்ளே, மாவில தோரணம் கட்டுங்கடா, மங்கள வாத்தியம் கொட்டுங்கடா, டும் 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 டும். முத்தேரத்தின பல்லாக்கு முன்னே போகுதே, மொத்த சனவு ஊர்கோலம் பின்னே போகுதே, தாரே தப்பட்ட ஓயாம கொட்டி முழங்குதே, ஐயே தந்த ஆட்டத்துக்கு பூமி குலுங்குதே, எங்கு வான வேடிக்கை இங்கு கொஞ்சம் பாரு, சொர்க்கம் போல ஆயாச்சு இப்ப நம்ம ஊரு.
போடு.
தங்க சரிக வேட்டி கட்டி பொண்ணு மினுக்கிறா, புது வெள்ளி சரிக வேட்டி கட்டி பையன் அசத்துறா, மனசுக்குள்ள எதை எதையோ நினைச்சு பொண்ணு சிரிக்கிறா, மௌனமாக பார்த்து பார்த்து நம்ம பையன் ரசிக்கிறா. பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணு பாரு சோக்கிலே, அட நான் தான் உனக்கு மாப்பிள்ளை, இத கேட்டு பாரு ஊரிலே. என்னாட்ட ஒரு ஆண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னாக்க நீ கேட்டுக்கு பொய்யேதும் இல்லை. என்னாட்ட ஒரு ஆண் பிள்ளை எங்கேயும் இல்லை, சொன்னாக்க நீ கேட்டுக்கு பொய்யேதும் இல்லை. பொள்ளாச்சி மலரோட்டிலே ஒரு பொண்ணு பாரு சோக்கிலே, அட நான் தான் உனக்கு மாப்பிள்ளை, இத கேட்டு பாரு ஊரிலே. இந்த நாடகத்திற்கு நடனமாக
உன்னை பார்க்க வரும்போது
ஒரு சனம் தூங்கி இருக்கு, உன்னை நானும் சேரும்போது
ஆத்தாடி
நட்ட நடுராத்திரி உன்னை பார்க்க வரும்போது
ஒரு சனம் தூங்கி இருக்கு, உன்னை நானும் சேரும்போது
தாலி கட்டி என்ன கூட்டி தஞ்சாவூரே போகும்போது தாமர புனியும் என்ன
மார்போடு சாயும் போது
உன்னை பிரிஞ்சா மனசு தாங்குமா?
அடியா குட்டி உன்னை பிரிஞ்ச மனசு வாங்குமா?
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, ஆளு வச்சு எப்போ சொக்கணும் தன்னால.
ஆ
ஏ மச்சான், ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மல்லிகை வச்ச சேரிலே
ஆ என்னவோ உண்டாச்சு.
பூவெடுத்து
பச்சை பின்னால
ஆ அத வைக்கீர போசத்தம் தன்னால
தன்னால.
அடக்குது வேணாம்.
ஆ ஆட்டுங்கிற ஓரத்தில திசாயும் நேரத்தில அத்த மகனையும் நான் அன்போடு பேசையில ஆட்டுங்கிற ஓரத்தில திசாயும் நேரத்தில அத்த மகனையும் நான் அன்போடு பேசையில தண்ணி குடம் தூக்கி நான் தனியாக போகும்போது வரும்போது உன்னப்பு மனசு
ஓ பிரிவு உசுர போக்குதடி, ஓ பிரிவு உசுர போக்குதடி.
மறி கொழுந்தே ஏ மல்லிகை பூவே இந்த மாமா மகன் பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி இந்த மாமா மகன் பிடிக்கலையா சொல்லி சொல்லி ஓ மஞ்ச வர வழியிலையா வந்து நில்லி வந்து நில்லி.
வந்து நில்லு.